Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய கத்தரிக்காய் கடையல் தாங்க பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு மட்டுமல்லாமல் இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை கட் பண்ணி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வர அளவுக்கு வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. இதை நம்ம ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறலாம். வச்ச உடனே நல்லா மசியுது. அந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சு விட்டாச்சு. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் சூடு பண்ணி தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு காஞ்ச வரமிளகாவை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கத்தரிக்காய் கடையில் இதில் சேர்த்துக்கிறலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.